வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக அமைய வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இன்றைய தினம் நாங்கள் பேசப்போவது இரு பெரும் விடயங்கள் தொடர்பாக பேசப்போகின்றோம். முதலாவது விடயமாக வவுனியா பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அது கொலையா அல்லது விபத்தா என்பது தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். அதே வேளையில் பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி வருகின்ற இந்த வைத்திய சேவையில் இடம்பெறுகின்ற ஒரு தில்லுமுல்லு, இவற்றின் பின்னால் நடைபெறுகின்ற ஒரு குற்றச் செயல், இவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். எல்லா மக்களுமே நம்பியிருப்பது இந்த வைத்தியத்துறையை. வைத்தியத்துறை தான் ஒரு உயிர் காக்கும் தொழிலாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற இந்த வைத்திய தொழிலிலே இடம்பெற்றதாக இருக்கின்ற பல்வேறுபட்ட முறைகேடுகள் தொடர்பாக அண்மையிலே ஒரு பெண் வைத்தியர் கைது செய்யப்பட்டிருந்தார். நீங்கள் எல்லோருமே அறிந்தது. கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர். இவர் தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில் இவர் இன்றுதான் இந்த சம்பவத்தை செய்திருக்கிறார் என்று பார்த்தால் இல்லை, பல வருட காலமாக இந்த செயலை அவர் செய்திருக்கிறார். வைத்தியசாலைக்கு வருகின்றவர்களிடம் ஒரு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும், இரண்டரை லட்சம் ரூபாவுக்கு இந்த பொருளை வாங்கி வாருங்கள் என்று சொல்லி ஒரு கடையினை சொல்லுவார். அந்த கடைக்கு அவர்கள் செல்கின்ற வேளையில் அந்த கடையிலே பணத்தை கட்டிவிட்டு வந்தால் சரி, அப்பொழுது பொருள் எங்கே என்று கேட்டால் அது சத்திர சிகிச்சை நிலையத்துக்கு அனுப்பப்படும் என்று தெரிவிப்பார்கள். அப்படியாக ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அந்த சம்பவத்தின் பின்னணியில் இறந்த ஒருவருக்கு சத்திர சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது. அவரது மூளை ஏற்கனவே இறந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. மூளை இறந்து அழுகிய ஒருவருக்கு இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா சென்ற ஒரு நபர், அந்த நபர் இலங்கையிலே சுகயீனம் அடைந்திருக்கிறார். எனவே அவர்கள் அவசர தொலைபேசி ஆம்புலன்ஸுக்கு அழைப்பினை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆம்புலன்ஸ் அழைப்பை மேற்கொண்டிருந்த வேளையில் ஆம்புலன்ஸ் இவர்களை அழைத்து சென்றது ஒரு தனியார் வைத்தியசாலைக்கு. தனியார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட இவருக்கு ஒரு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும் என்று அங்கிருந்த வைத்தியரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த சத்திர சிகிச்சைக்காக பல்வேறுபட்ட பொருட்கள் கொள்வனவு செய்யப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் பல்வேறுபட்ட பொருட்களை கொள்வனவு செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய் செலவு செய்திருக்கிறார்கள் அந்த சத்திர சிகிச்சைக்குரிய பொருட்களை வாங்குவதற்கு. அப்பொழுது அந்த கடைக்காரரிடம் அவர் கேட்டிருக்கிறார், இந்த பொருட்களை நான் எங்கே கொண்டு சென்று கொடுப்பதென்று. அப்பொழுது அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து, நீங்கள் வைத்தியசாலைக்கு செல்லுங்கள், வைத்தியசாலைக்கு எம்மால் இந்த பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிற்பாடு இரண்டு நாட்களின் பின்னர் சத்திர சிகிச்சை நிறைவடைந்திருப்பதாக அந்த வைத்தியரால் இவரது உறவினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நீங்கள் அவரை இப்பொழுது பார்க்க முடியாது, அவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று அவருக்கு வைத்தியம் நடைபெறுவது போன்ற ஒரு பாவனை காட்டப்பட்டு கண்ணாடி வழியாக அவர் படுத்திருக்கின்ற காட்சி இவர்களுக்கு காட்டப்பட்டிருக்கிறது. இவர்களும் அவருக்கு வைத்தியம் நடைபெறுகிறது என்று பார்த்துவிட்டு வந்திருக்கிறார்கள். அதன் பிற்பாடு மீண்டும் சொல்லியிருக்கிறார், இவருக்கு இன்னும் ஒரு சத்திர சிகிச்சை அவசரமாக செய்ய வேண்டியிருக்கிறது, எனவே நீங்கள் மீண்டும் ஒரு சில பொருட்களை கொள்வனவு செய்ய வேண்டும் என்பது போன்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதனை நம்பிய அந்த உறவினர்கள் மீண்டும் அங்கே சென்று இதே போன்று பொருட்களை கொள்வனவு செய்திருக்கிறார்கள். ஒட்டு மொத்தத்தில் அவர்கள் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்களை செலவு செய்திருக்கிறார்கள். அதன் பிற்பாடு இரண்டு நாட்கள் கழித்து இந்த வைத்தியரால் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உயிரிழந்து விட்டார், சிகிச்சை பயனளிக்கவில்லை என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே சந்தேகம் கொண்ட உறவினர்கள் சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தாமல் சடலத்தை பெற்றுக்கொள்வதற்கு முனைந்திருக்கிறார்கள். ஆனால் பிரேத பரிசோதனை செய்யாமல் எந்த ஒரு சடலமும் கையளிக்கப்படாது என்றதன் அடிப்படையில் அவர்கள் தெரிவித்த ஒரு இடத்திலே அந்த பிரேத பரிசோதனை இடம்பெற்றிருக்கிறது. அதன் பிற்பாடு அந்த சடலம் புலம்பெயர்ந்த நாட்டுக்கு வந்திருக்கிறது. இந்த நாட்டிலே இதிலே ஒரு அச்சம் கொண்ட அவரது உறவினர்கள் இவரது சடலத்தை இங்கே மீள் பரிசோதனை செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அங்கே மீள் பரிசீலனை செய்யப்பட்ட வேளையில் தான் தெரிந்திருக்கிறது, அவரது மூளை அவயங்கள் எல்லாம் செயலிழந்து இரண்டு மூன்று கிழமைக்கு மேல் ஆகிவிட்டன. அவை உள்ளே பழுதடைய ஆரம்பித்திருக்கின்றன. எப்படி இருக்கிறது பார்த்தீர்களா? இது இந்த நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து நீங்கள் தாயகம் செல்பவர்களுக்கு ஒரு படிப்பினையாக இது அமைய வேண்டும். நீங்கள் எந்த ஒரு வைத்தியம் செய்வதாக இருந்தாலும் தகுந்த வைத்தியரை நாடிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு தனியார் வைத்தியசாலைகளிலே பல்வேறுபட்ட ஊழல்கள் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்றன. அதே போன்ற ஒரு செயற்பாடு தான் அண்மையிலே அந்த வைத்தியர் செய்த பல செயல்கள் எங்களிடம் அடுக்கடுக்காக இருக்கின்றன. அடுத்து வருகின்ற காணொலியிலே அந்த வைத்தியர் எப்படி எப்படியான சேவைகளை செய்திருக்கிறார், எப்படியாக பணங்களை எல்லாம் ஈட்டியிருக்கிறார், எத்தனை சிறுவர்கள் அந்த வைத்தியரால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் எல்லாம் எங்களிடம் வந்திருக்கின்றன. அவை தொடர்பான தகவல்கள் மிக விரைவிலே எனது காணொலியிலே வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது வவுனியா பகுதியில் இடம்பெற்றிருக்கின்ற அந்த பிரச்சனைக்கு வருவோம். வவுனியா கூமாங்குளம் பகுதியிலே நேற்று முன்தினம் இரவு ஒரு ஐம்பத்தெட்டு வயது மதிக்கத்தக்க ஒருவர் மோட்டார் சைக்கிளில் விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தெட்டு வயதான அந்த நபர் போலீசாரினால் துரத்தப்பட்டு அவர் விபத்துக்கு உள்ளாகினார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இவர் பல்வேறுபட்ட குற்றச் செயல்களோடு சம்பந்தப்பட்டவர் என்பது போன்ற ஒரு கதையும் உலாவி வந்தாலும் கூட இப்பொழுது வந்திருக்கின்ற தகவல், போலீசார் தெரிவித்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் போலீசாருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் ஒருவர் இறந்திருக்கிறார் என்று சொல்லியும் அந்த இடத்துக்கு தாங்கள் சென்ற வேளையில் உந்துருளியிலே ஒருவர் விபத்துக்குள்ளாகி இறந்திருக்கிறார் என்பது தொடர்பாக அவர்களுக்கு அவர்களது அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த வவுனியா கூமாங்குளம் மக்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து எப்படியாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த உந்துருளிக்கு அருகே வந்த போக்குவரத்து போலீசார் ஒரு தடி ஒன்றினை அவரது சக்கரத்துக்குள்ளே செலுத்தி இருக்கிறார்கள். அதனால் தான் அவர் விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறார். இது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொலை என்பது போன்று இப்பொழுது வவுனியா வட்டார மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே வவுனியாவுக்கு பொறுப்பாக இருக்கின்ற சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அங்கே வந்து இது கொலைதான், நான் விசாரணை மேற்கொள்கின்றேன், சடலத்தை எடுக்க அனுமதியுங்கள் என்று கேட்ட வேளையில் அங்கு கூடியிருந்த மக்கள் அந்த சடலத்தை அப்புறப்படுத்த அவர்களை ஒத்துக்கொள்ளவில்லை. அதன் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு நீதவான் வர வேண்டும், நீதவான் வந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்தான் உடலம் எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்கின்ற தன்மை வந்த வேளையில் அங்கிருந்த பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையிலே கலகம் ஏற்பட்டு வாக்குவாதங்கள் ஏற்பட்டதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அதன் பிற்பாடு கலகமடக்கும் போலீசாரும் அந்த இடத்துக்கு வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனாலும் மக்கள் விடாப்படியாக நின்று அந்த சடலத்தை அப்புறப்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று தெரிவித்ததன் அடிப்படையில் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அது கொலை என்ற அடிப்படையிலே இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்திலே போலீசார் அணிகின்ற ஒரு இலக்கத்தகடு, அந்த போலீசாரின் பெயர் பொறிக்கப்பட்ட பெயர் பட்டியல், அதேவேளை போலீசார் அணிகின்ற பட்டயம் என்பன அந்த இடத்திலே இருந்ததை காணக்கூடிய மாதிரியாக இருந்தன. எனவே ஒருவர் துரத்தி வந்து ஒருவருக்கு ஓடுகின்ற வாகனத்துக்குள்ளே தடியினை செலுத்துகின்ற அளவிற்கு என்ன குற்றத்தை அவர் செய்தார் என்பது போன்று பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. போலீஸ் தரப்பிலே இன்னொரு கதை தெரிவித்திருக்கிறது. போலீசார் மறித்த வேளையில் அவர் நிற்காது சென்றார். நிற்காது சென்றவராயிருந்தால் உங்களிடம் துப்பாக்கி இருக்கிறது, டயரிலே சுட்டிருக்கலாம், அல்லது அவரது காலுக்கு கீழே அவரை சுட்டிருக்கலாம், ஏதோ ஒரு வகை செய்து அவரை நிறுத்தி இருக்கலாம். இப்படி ஓடுகின்ற ஒரு உந்துருளிக்குள்ளே நீங்கள் ஒரு தடியை செலுத்துகின்ற வேளையில் அந்த இறப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தை என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இலங்கை என்ற அந்த நாட்டிலே சட்டங்கள் இப்படியாக மீறப்பட்டு கொண்டு இருக்கின்றன என்பது ஒரு மக்களது விசனமாக இருந்து வருகின்ற அதே வேளையில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் மக்கள் மத்தியில் வருகின்றன. போலீசார் இப்பொழுது சட்டத்தை மதிக்கிறார்கள், போலீசார் இப்படி செய்ய மாட்டார்கள், அப்படி செய்ய மாட்டார்கள் என்றெல்லாம் கதைகள் வருகின்றன. ஆனால் இந்த கொலைக்கு அல்லது ஒரு கொலையா அல்லது விபத்தா என்பது தொடர்பாக ஒரு நீதி நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதே மக்களது கோரிக்கையாக இருக்கிறது. அதே வேளையில் இன்றைய தினம் நயினாதீவு பகுதியில் இடம்பெற்ற ஒரு விபத் படகு விபத்து ஒன்று, இந்த விபத்திலே பயணித்தவர்கள் தெய்வாதீனமாக எதுவித உயிரிழப்புகளுமின்றி இன்றைய தினம் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். சரி உறவுகளே, அவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.